அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸுரா அஷ்-ஷரஹ் தொடர்.
வவலஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத லஹ்ரக். உமது முதுகை முறித்து கொண்டிருந்த சுமையை உம்மை விட்டு நாம் இறக்கி வைத்தோம். இந்த வசனம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அழுத்திய முதுகை முறிக்கும் அளவுக்கு பாரமான அச்சுமைகள் யாவை என வரையறுத்து கூறவில்லை. இவ்வசனத்தில் இப்பிரயோக அமைப்பால் அது பல கருத்துக்களுக்கு இடம்பாடாகிறது. எனினும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வு பின்னணியிலிருந்தே அவர்கள் மீது அழுத்திய அச்சுமைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கீழே அது தெளிவாக்கப்படுகிறது. ஒன்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை வழிகாட்டல் என்ற சிந்தனையை சுமக்கிறார்கள். அதனை மக்களுக்கு எத்தி வைப்பது மட்டுமன்றி அதன் மூலமான ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்துமாறும் அவர்கள் மீது பொறுப்பு சாட்டப்படுகிறது. இப்பொறுப்புகள் மிக பாரியவை, மிக பெரும் சவால்களை தருவிக்கக்கூடியவை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் களத்தில் வருகிறார்கள். ஏற்கனவே நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்றெல்லாம் வர்ணித்து அங்கீகரித்த அவருடைய சமூகம் அவரை புறக்கணிக்கிறது, தூற்றுகிறது, சந்தையிலும் வீதிகளிலும் அவரை இழிவுபடுத்துகிறது. இப்படி பாரியதோர் எதிர்ப்பு நிலையில் தனது பணி வெற்றி பெறுமா என்ற மனப்பாரத்திற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்படுதல் இயல்பானது. அல்லாஹ் இந்நிலையில் மனதை கடுமையாக அழுத்திய அச்சுமையை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உள்ளத்தை விரிவுபடுத்தியதன் ஊடாக அவரிலிருந்து இறக்கி வைத்தான். மனதை அழுத்திய கடும் பாரம் என்ற கருத்தையே ஸ்தூல காட்சி வடிவில் முதுகை முறித்து கொண்டிருந்த சுமை என இவ்வசனம் கூறுகிறது. இறை வழிகாட்டல் அன்றைய அரபுலகின் சமூக யதார்த்தத்தை கற்றுக் கொடுத்தது. வாழ்வின் பொருளையும் இறை உண்மைகளையும் போதித்தது. பிரசார வழிமுறைகளையும் ஒழுக்கங்களையும் விளக்கியது. மனித உள்ளங்களை எவ்வாறு வெல்லலாம் என்பதையும் காட்டிக் கொடுத்தது. மாற்றங்கள் படிப்படியாகவே உருவாகும் என்ற யதார்த்தத்தை எடுத்து விளக்கி பொறுமை சகிப்புத்தன்மையின் தவிர்க்க முடியா தேவையையும் வலியுறுத்தியது. அத்தோடு அல்லாஹ் நெருக்கமாக உள்ளான், உதவுகிறான் எனவும் உறுதிப்படுத்தியது. இந்நிலையில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உள்ளம் விரிந்தது. ஆழ்ந்த பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கொண்டவர்களாக அவர்கள் ஆனார்கள். இதன் விளைவாக அவர்களது மனதின் மீது அழுத்திய பாரம் அவர்களை விட்டு அகன்றது. இப்பின்னணியிலேயே இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களின் சிந்தனைகள், தாக்குதல்கள் எல்லாவற்றையும் சகித்து கொண்டார்கள். மனிதன் நேர்வழி பெற்றுவிட வேண்டுமே என்ற ஒரே கவலை மட்டுமே அவர்களிடம் எஞ்சி நின்றது. பின்னைய காலப்பிரிவில் தன்னை பின்பற்றுவோர் சிலர் கடுமையாக நடந்து கொண்ட போதும் அதனை புன்சிரிப்போடும் ஏற்றுக்கொண்டார்கள்.
இறுதி வரை மனிதர்களை நேசிக்கும் மனித நேயமிக்க மனிதராக அவர்கள் வாழ்ந்தார்கள். 2. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு முன்னால் பல மார்க்கங்களை கண்டார்கள். தமது சொந்த சமூகம் விக்கிரக ஆராதனையில் மூழ்கி கிடப்பதையும் அதனையொட்டி பல கிரியைகளையும் கருத்துக்களையும் உருவாக்கி கொண்டிருப்பதையும் அவதானித்தார்கள். கிறிஸ்தவர்களின் நம்பிக்கைகளையும் கிரியைகளையும் கண்டார்கள். யூதர்கள் பற்றியும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். இதில் எந்த மார்க்கமும் அவர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. இறுதியாக நாம் ஓரளவு நெருக்கமாக இருந்த ஹனீஃப்களை கூர்ந்து நோக்கினார்கள். அவர்கள் விக்கிரக ஆராதனையையும் அதன் நம்பிக்கைகளையும் விட்டு நீங்கியவர்கள், நன்னடத்தை கொண்டவர்கள். ஆனாலும் அவர்களிடம் வாழ்வின் கேள்விகளுக்கு பூரண பதில்கள் இருக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது மார்க்கத்தை பின்பற்றுவதாக சொல்லிக்கொண்ட அவர்களிடம் தெளிவற்ற பூரணமற்ற சிந்தனைகளே இருந்தன. எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிலும் திருப்தி காணவில்லை. வாழ்வு பற்றிய இந்த தெளிவின்மை அவர்களது மனதில் பெரும் பாரமாக அழுத்தியது. அவர்கள் தடுமாற்றத்துடன் நின்றார்கள். தனிமையை நாடினார்கள். மனித சந்தடியை விட்டு ஒதுங்கி மக்காவுக்கு ஏறத்தாழ வெளியே இருந்த மலையொன்றின் மீது ஏறி ஹிரா என்ற அதன் குகையொன்றிலேயே தனிமையில் பல நாட்கள் அமர்ந்து வாழ்க்கைக்கு பொருள் தேடி சிந்தித்தார்கள், தியானித்தார்கள். இவ்வாறு மனதில் விழுந்த அந்த சுமை அவர்களை அலைக்கழித்தது. மனைவி இருந்தும் பிள்ளைகள் இருந்தும் செல்வம் இருந்தும் சாதாரண வாழ்வோடு ஒட்டி வாழ அது அவர்களை விடவில்லை. இந்த சுமையையே முதுகு முறித்து கொண்டிருந்த சுமை எனவும் அதனை இறக்கி வைத்ததாகவும் இவ்வசனம் கூறுகிறது. அதாவது வஹி இறை வழிகாட்டல் ஊடாக இந்த மனச்சுமையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு நீக்கியது. அவர்களது உள்ளம் திருப்தியும் அமைதியும் கொண்டு விரிவுபட்டது. அடுத்த வசனம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான இறைவனின் இன்னோர் அருளை விவரிக்கிறது.